Hello friends, welcome to Meera Mind Voice. Day ninety six in Bigg Boss house, Friday episode. இன்னைக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. இது வந்து ஷாக்கிங்கா இல்லை எக்ஸ்பெக்டடா இல்லை பார்ட் ஆஃப் the கேமா தெரியல. அதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மொதல் தடவையாக பார்க்குறவங்க, சேனலுக்கு மொதல் தடவையாக வரவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இன்றைக்கி பார்த்தோன்னா காலம்புற பத்து ஐம்பதுக்கு ஒன் ஹவர் எபிசோடு ஆரம்பிச்சது. கானா வினோத் வந்து பாட்டு பாட, திவாகர் வந்து இது பழைய பாட்டு மொக்கையான பாட்டுன்னு கமெண்ட் அடிக்க, கெமி சொல்கிறாங்க எங்கள் மொமெண்ட்டை ஏன் நீங்கள் கெடுக்குறீங்க, நாங்கள் ஏதோ பாட்டு கேட்டு வைப் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, உடனே சபரி கண்ணதாசன் பாட்டு உங்களுக்கு மொக்கையா போச்சா அப்படின்னுட்டு திவாகரை திட்ட, திரும்ப அவர் பாடினோன்னே பிரவீன்காந்தி ச்சே என்ன ஆழமான பாட்டுப்பா இது, எவ்வளோ அர்த்தமுள்ள வரிகள்னு சொல்ல, உடனே கானா வினோத் அந்த ஆளுக்கு என்ன தெரியும் இந்த இதெல்லாம் அருமையெல்லாம், அடுத்தவன் பண்ணதை எடுத்து ரீல் பண்ணுறவன் தானே நீங்கிற மாதிரி த திவாகரை பேச உடனே சண்டை ஆரம்பிச்சுதுங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை முடிவில்லாதது. அடுத்தது மார்னிங் ஆக்டிவிட்டி கொண்டு வந்துட்டாரு பிக் பாஸ். எந்த நபரோட இந்த இருபது வாரங்கள் கடந்த இருபது பதினைந்து வாரங்கள் கடந்த நிலையில எந்த நபரோட உங்களோட கனெக்ஷன் தொடரணும், எந்த நபரை நான் வெளியில போனாலும் பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க, இது முன்னாடியே வச்சது தான் சொல்ல. நமக்கு எல்லாரும் சொன்னதையும் காமிக்கல. விக்ரம் சொன்னார், எனக்கு வந்து திவ்யா கூட மேபி நான் ஏதாவது ப்ரொஃபஷ்னலாக பழகுவேனே தவிர நானாக போய் பேசி பண்ண மாட்டேன், அரோரா கூட கனெக்ஷனில் இருப்பேன்னாரு. அடுத்தது திவாகர் வந்து வினோத் வேண்டாம் சபரி வேணும் எனக்கு அப்படின்னாரு. அடுத்தது வினோத் வந்து திவாகரை நான் பார்க்கவே வேண்டாம், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் டேலண்ட் இருக்கும், இந்த ஆளுக்கு எந்த விதமான டேலண்ட்டும் கிடையாது, இந்த ஆளுகிட்ட பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னாரு. அது ஓகே ஃபைன், இன்னைக்கு அவர் கிளம்பிட்டாரு, ஸோ அவரை பற்றி எதுவும் பேச வேண்டாம். யார்கிட்ட கனெக்ஷனில் இருப்பேன்னா எல்லாரும் வேணும் எனக்கு, மெயினாக பிரவீன் ராஜ் அப்படின்னாரு. அடுத்தது சாண்ட்ரா வந்து எனக்கு வியன்னா கிட்ட வைபே செட் ஆகலை, அவங்க எனக்கு வேண்டாம். சபரி வினோத் விக்ரம் மூணு பேரோடையும் நான் கனெக்ஷனில் இருப்பேன், because நான் ஒரு மொமெண்ட்ல இருந்தப்போ அவங்க தான் ஹெல்ப் பண்ணவங்க. அதுலேயும் சபரி எனக்கு என்னுடன் இல்லாத என்னோடது அண்ணனை போல அப்படின்னு நான் எலாபரேட்டாக பேசினாங்க. அடுத்தது வந்து சபரி வந்து எனக்கு வியனா வேணவே வேணாம், ரம்யாவோட கனெக்ஷனில் இருப்பேன். திவ்யா வந்து ரம்யாவோட கனெக்ஷனில் இருப்பேன். சாண்ட்ரா வந்து நான் முகத்தில் கூட முழிக்க தயாராக இல்லை அப்படின்னு அவங்களும் அதுக்கு பயங்கரமாக ரீசன் சொன்னாங்க. உடன்பிறவா சகோதரியாக நினச்சேன் அப்படி இப்படின்னு எல்லாம். ஸோ மிச்ச பேர் சொன்னதை பிக் பாஸ் காட்டலை. வியனாலாம் நிச்சயம் நிறைய பேசியிருப்பாங்க, அதெல்லாம் நமக்கு வேணான்னு வெட்டிட்டாங்க. நல்ல காலம். அடுத்தது பார்த்தா மணி பாக்ஸ் டாஸ்க்கு செவன், புலம்பினா பணம். ஆக்டிவிட்டி ஏரியாவில் கவுண்டர் வச்சுருக்காங்க. புலம்பினா எவ்வளோ புலம்புறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒருத்தருக்கு மேக்ஸிமம் ஒன் லேக். அதுவே சரியாக புலம்பலைன்னா பாகக்காய் ஜூஸ் வரும். ஃபஸ்ட்டு போனது வந்து விக்ரம். அவருக்கு என்ன புலம்புறது எப்படி புலம்புறதுன்னு கரெக்டாக புரியலையா என்னன்னு தெரியல. புலம்பினார். என்னை வந்து இப்படிலாம் பேசுகிறாங்க, நான் ஸ்கெட்சு போடுறேன்னு சொல்கிறாங்கன்னெலாம் பேசினார். ஆனால் அவர் சம்பாதிச்சது அறுபதுனாயிரம் ரூபா, ரெண்டு ஜூஸ் குடித்தார். அடுத்தது போனது அரோரா. நான் ஜாலியாக தான் இருக்கேன், இந்த வீட்டில் யாருமே என்னை எதுவுமே சொல்கிறதில்ல, நான் ஃபன் பண்ணிட்டு இருக்கேங்கிற மாதிரியே பேச ஆறு பாகக்காய் ஜூஸு, இருபதுனாயிரம் ரூபா பணம். பிக் பாஸ் இவ்வளோதானான்னு கேட்க இதுவே உனக்கு ஜாஸ்திமான்ட்டாரு. விக்ரம் பேசும்போது நான் பண்ணும்போது அந்த கிரே ஏரியான்னு என்னமோ சொல்லி என்னை உசுப்பி விட்டீங்க, அதுக்கப்புறம் நானே வேற ஒரு விக்ரமா மாறினேன்லாம் பேச அதை பற்றி பேசாதேன்னு சொல்லி பாவக்காய் ஜூஸை வச்சாங்க. முடித்த உடனே இந்த பணத்தை கொண்டு போய் ஸ்டோர் ரூமில் வச்சுட்டு கன்ஃபெஷன் ரூமில் வந்து என்னை பாருங்க கிரே ஏரியாவா அப்படின்னது டுவெண்ட்டி ஃபோர் செவனில் காமிச்சாங்க. ஒன் ஹவரில் கட் பண்ணிட்டாரு பிக் பாஸ். அடுத்தது வந்து புலம்புறத்துக்கு போனது சாண்ட்ரா. சாண்ட்ரா போன உடனே அவங்க வந்து நிறைய கட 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 கடன்னு பேசினாங்க. எழுபதுனாயிரம் ரூபா பணமும் ஒரு ஜூஸும். அடுத்தது வினோத், அவருக்கு தொண்ணூறாயிரம் ரூபா பணமும் ஒரு ஜூஸும். ஆனால் நம்ம சபரி பண்ணினாரு பாருங்க, எல்லாத்தையும் புலம்பு புலம்பு புலம்பு. அதுவும் இன்னைக்கு வந்த இவங்களை முதக்குண்டு வேணா இது இவங்க இவங்களை முதக்குண்டு நீ என்ன பண்ண, மிக்சராக தானே உட்காந்துட்டு இருந்தேன்னாங்க. நான் டாஸ்க் பண்ணும்போது என்ன பிடிச்சி அமுக்கினாங்கன்னு செம்ம புலம்பு. பிக் பாஸே ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா வச்சுட்டு பிக் பாஸ் ஒரு லட்ச ரூபா போக இன்னொரு ஐயாயிரம் ரூபா இருக்குன்னொன்னு உங்களுக்கு அது டிப்பு, நீங்கள் புலம்பின புலம்பலுக்குன்னு சொல்ல it was really fun. அடுத்தது திவ்யா, செம்ம புலம்பலுங்க அவங்களும். ஒரு லட்ச ரூபா. இவங்க ரெண்டு பேருக்கும் ஜூஸே கிடையாது, ஒன்லி பணம் தான். மணியை வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ கேஷ் பாக்ஸில் இப்போ எக்கச்சக்கத்துக்கு பைசா சேர்ந்துருக்கு, கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் ரூபாய். அரோரா பயங்கரமாக டுவெண்ட்டி ஃபோர் செவனில் நிறைய காமிச்சாங்க, ஒன் ஹவரில் காமிக்கல.
விக்ரம் கிட்ட டிஸ்கஸ் பண்றாங்க. விக்ரம் தெளிவா சொல்லிட்டாரு, நான் ஏதாவது சொல்ல அப்புறம் வந்து ஸ்கெட்சு போட்டு அந்த பொண்ணை மைண்ட் பிரெயின் வாஷ் பண்ணி வெளில அனுப்பிச்சிட்ட நீ அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ நான் சொல்ல தயாரா இல்லை அப்படின்னுட்டு வெளியில வந்து பயங்கர சர்ச்சை ஓடிட்டு இருக்கு. அரோரானால தான் அவர் வெளில போனாரு வினோத் அப்படிங்கிற மாதிரி, இல்லை இவங்க பேசினதுனால அவங்க பேசினதுனாலன்னுட்டு. See, it is a individual's decision. Our decide பண்ணாரு நான் போறேன் அப்படின்னுட்டு. அவருக்கு நேத்திலேருந்தே இந்த ஒரு தாட் இருந்துட்டே இருந்திருக்கு. பிரவீன் காந்தி சாரி சார் சொல்றார், காலம்புற அப்படியே இந்த கார்டன்ல நடந்துட்டு இருந்தாரு, என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு. ஏன்னா அப்ப தேர்ட்டீன் லேக் சம்திங் இருந்தது. இவங்க அப்புறம் இப்ப இந்த இது சம்பாதிச்சு போட்டதுக்கு அப்புறமா ஆறு லட்சம் ரூபாய் ஏறி இருக்கு. ஸோ அவர் முதல்ல இருந்தே பயங்கர ஆக்சிலேட்டிங் மைண்ட்ல தான் இருந்தாருன்னு அவரும் சொல்லிட்டு இருக்காரு. பழைய கண்டஸ்டன்ஸ் வந்தவங்களுக்கு வெளியில இருக்கிற நிலவரம் தெரியும். கானா வினோத் டைட்டில் வின்னராக வாய்ப்பு நிறைய இருக்குன்னு தெரியும். ஆனால் உள்ளே இருக்கும் அரோராவுக்கோ விக்ரமுக்கோ சாண்ட்ராவுக்கோ அது தெரியாது. ஈவன் சபரிக்கு கூட தெரியாது. பிரவீன்ராஜ் எப்படி வந்து சொல்றாரு, சபரி கண்ணில் நான் ஒரு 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 நிம்மதி பார்த்தேன் வினோத் எடுத்த உடனே அப்படின்னுட்டு. சீரியஸ்லி புரியலிங்க, இவங்கெல்லாம் என்ன மைண்ட் கேம் ஆடுறாங்க, என்ன பேசுறாங்க அப்படின்னுட்டே புரியல. இதுல அரோரா வந்து விக்ரம் கிட்ட கேட்டாங்க, அடுத்தது பிரவீன்ராஜ்கிட்ட போய் உட்காந்து நான் என்ன பண்ணலாம், இந்த பணம் இருந்தால் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இந்த வாரம் நான் இந்த வீக்கெண்ட் போக மாட்டேன், நெக்ஸ்ட் வீக் என்னை மிட் வீக் அனுப்பிச்சிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், அதே சமயம் எனக்கு அழகான கவுன் போட்டு ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணணும், ஸ்டேஜ் ஏறணும், அதெல்லாமும் ஆசை இருக்குது. நீ என் கையை தூக்க வேண்டாம், எனக்கு பைசா தர வேண்டாம், ஆனால் அந்த மொமெண்ட் எனக்கு கிடைக்காது. இந்த வீட்டை விட்டு போகிறதா இருந்தால் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. பயங்கரமாக மைண்ட் அவங்களுக்கு பண்ணலாம் வேண்டாம் பண்ணலாம் வேண்டாம்னு ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் நிறைய போட்டு பார்த்துட்டு இருந்தது அந்த பொண்ணு. கடைசியில் கானா வினோத் விறுவிறுன்னு வந்தார். விக்ரமும் அரோராவும் மட்டும்தான் வந்து நின்று எடுக்கிறதுக்கு எல்லாம் பேசினாங்க. அரோரா ஒரு நிமிஷம் பிரவீன்ராஜ் வந்தோடனே அவர்கிட்ட கேட்டாங்க எடுத்துறவான்னு. பிரவீன்ராஜும் ஊனு தலையாட்டுற மாதிரி ஆக்ஷன் பண்ண போக பக்கத்தில் வந்த கானா வினோத் அவங்க கையில் கையில் இருந்த தட்டை கொடுத்துட்டு கையில் எடுத்துட்டாரு. எல்லாருக்குமே ஷாக்கு. கானா வினோத் பிக் பாஸ் கானா வினோத் கானா வினோத்னு சொல்லி நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு அவர் சொல்ல, இத வியனா எல்லார்ட்டையும் திரும்ப திரும்ப சொல்றாங்க. வியன்னாவும் ரம்யாவும், வியன்னா ஏன் இப்படி ஒரு வெனமஸா பேசுறாங்கன்னு சத்தியமா புரியலீங்க. அந்த பொண்ணு பேரை மாத்துறதுக்கு வரல, மேலும் பேரை குட்டிச்சவராக்கிக்கிறதுக்கு தான் உள்ள வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து அவங்க மூணு பேரும் பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டு இவரை ட்ரிகர் பண்ணி எடுக்க வச்சுட்டாங்க. சாண்ட்ரா, விக்ரம் அண்டு அரோரா.
விக்ரமும் அரோராவும் ஃபுல்லாக பக்கம் பக்கமாக நின்று பேசிட்டு இருந்தாங்க. அவங்க தான் இவரை மைண்டை மாற்றி எடுக்க வச்சுட்டாங்க. ஏங்க, மைண்டை மாற்றணும்னா அவர்கிட்ட உட்காந்து பேசணுங்க. இவங்க தனியாக பேசி இந்த பொண்ணு உண்மையிலே எடுக்கிறதுக்கு தான் போச்சு. பின்னாடி அரோரா அழறாங்க. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் எடுக்கணும்னு நினச்சேன், நான் என் கூட இருக்கிறவங்க இந்த மாதிரி ஏதோ ஒரு இதில் வெளில போயிடுறாங்க, இப்படிதான் துஷார் போனதுக்கு நான் காரணம்னு சொன்னாங்க, இப்போ இவர் போனதுக்கும் ஏதோ ஒரு வகையில் நான் காரணமோ அப்படின்னு அந்த பொண்ணு அழுதுட்டு இருக்கு. ஏற்கனவே அவங்களுக்கு வெளியில நடந்தது தெரியாது, நீங்க எல்லாரும் என்னென்னமோ பேசுறீங்க, ஆல்ரெடி டிஸ்டர்ப்டா இருக்காங்க, மைண்ட் அவங்களுக்கு ஃப்ரீயா இல்லை. அந்த நேரத்தில் இன்னும் வந்து உட்காந்து அவங்க அப்சரா கூட சொன்னா அவங்க சிரிச்சாங்கன்னுட்டு, ஏய் இவ கையில எடுத்துட்டான்னு மேபி. ஆனால் நம் நம்ம பார்க்க டுவெண்ட்டி ஃபோர் பை செவனில் நான் பார்த்தேங்க, யாருமே அந்த நேரத்தில் கை கொட்டிலாம் சிரிக்கலீங்க. ஆனால் இவங்க மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க, சிரிச்சாங்க. அவங்க போட்ட ஸ்கெட்ச் இது, அவங்க போட்ட ப்ரீ பிளான் இது அப்படின்னு ரொம்ப ஷியரா. ஆனால் வேற சொல்றாங்க, அவங்க அப்போ கார்டன் ஏரியால இல்லையா, அப்புறம் எப்படிம்மா உனக்கு தெரியும்? இதே மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் நல்லபடியா பேசி வினோத்தை வழி அனுப்பி வைக்கிறாரு. என்ன பாக்யா வீட்டுக்கு போனால் திட்டுவாங்கன்னு என்னையும் கூட்டு சேர்த்துக்கிறீங்களான்லாம் கேட்டு எல்லாம் இது பண்ணி வீட்டுக்கு போங்க, இதுக்கு மேலே நேல் மேலும் மேலும் கோடி கோடியாக சம்பாதிப்பீங்க, அப்போ என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்லாம் நல்லா பேசினார். பிரவீன் காந்தி ரொம்ப அழகாக சொன்னார், த திவாகர் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நீங்கள் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறதுக்கு, அவர்னால தான் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வெளியில் போனால் தெரிஞ்சுப்பீங்க, அவரை வந்து அவரோட சண்டை போடாதீங்க, அவரை வெளியில் போனதுக்கு அப்புறமும் அவரை பார்த்து பழகுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பெரிய ஹைட்ஸ் ரீச் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலேயே ஃபஸ்ட் டைம் எயிட்டீன் லேக்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் சொல்கிறாரு, யார் என்ன சொன்னாலும் வெல் பிளேடு, இந்த வீட்டை விட்டு வெளில காடி இழுத்து வைக்கிறது உங்களுக்கு பிரைட் ஃப்யூச்சர் தான் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு I will Mrs அப்படின்னு சொன்னார் பிக் பாஸ். உடனே என்னுடைய சிஷ்யனை கேட்டதா சொல்லுங்க, குருநாதரை வந்து பார்க்க சொல்லுங்கன்னெலாம் டுவெண்ட்டி ஃபோர் பை செவனில் சொன்னார். இதில் வந்து கட் பண்ணிட்டாங்க. ச அடுத்தது சாண்ட்ராவும் விக்ரமும் பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, அவர் ஏதோ கால்குலேட் பண்ணியிருக்காரு, அது போக இது போக இவ்வளோதான் கையில் நிற்கும், அதுக்கு இது ரெண்டும் வந்ததுன்னா எனக்கு ஓகேன்னுட்டு பிளா இது பண்ணி தான் எடுத்திருக்காருன்னு பேசிகிட்டு இருக்க. அங்கேருந்து அப்சரா வந்து அந்த செகண்டில் விக்ரம் கண்ணில் ஒரு சந்தோஷம் பார்த்தேன்னு சொன்னான் அப்படின்னுட்டு வியனா திவ்யா கிட்ட. ஆனால் திவ்யா வந்து அதை பெருசாக இது பண்ணுறதுக்கு தயாராக இல்லை.
விக்ரமும் அரோராவும் போட்ட ஸ்கெட்சு ஆ ஊயின்லாம் அவங்க பேசிகிட்டு இருக்க பிரவீன்ராஜ் வந்து சொல்கிறாரு, கெமி கிட்டையும் சார் இவங்ககிட்டையும் சபரி கண்ணில் ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் பார்த்தேன், அப்பாடா அப்படின்னு நிம்மதியா. சாண்ட்ராவும் விக்ரமும் உண்மையாகவே ஓப்பனாகவே ஹாப்பியாக இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி. எல்லாரும் என்ன டீகோட் பண்ணுறாங்க தெரியல. அப்சரா திரும்ப சபரி கிட்ட தான் சொல்லிட்டு இருந்தாங்க, விக்ரமோட அந்த சிரிப்பு டெவிலிஷாக இருந்தது, அப்படி இருந்தது இப்படி இருந்ததுன்னுட்டு. உடனே இவர் வந்து ரம்யாவும் பிரவீன்ராஜும் அடுத்தது திவ்யா உட்காத்தி வச்சு, உன்னோட தைரியம்தான் திவ்யா, இப்போ வினோத் இல்லாத வீட்டில் நீ தான் திவ்யா வின்னர், ஸ்ட்ராங்காக இரு திவ்யா. ஏன்னா வினோத் கிட்ட இவ்வளோ சொல்லலை. எக்ஸாக்ட்லி இவங்க சொல்லியிருக்கலாம்ல, வினோத் ரெண்டு நாளாக ஆக்சிலேஷன்லேயே இருக்காரு, எல்லாருக்கும் தெரியும். ஏன் யாருமே நீ எதை பற்றியும் யோசிக்காத, நீ தான் வின்னர் ஆவ, உனக்கு நல்ல சப்போர்ட் இருக்குன்னு எவ்வளவோ பேசுகிறாங்கல்ல, ஒரு ஜாட மாடையா கூடவா சொல்லலை? அப்போ இவங்களுக்கும் பெருசாக அதில் அக்கறை இல்லைல்ல, யாரோ எடுப்பாங்க ஏதோ பண்ணுவாங்கன்னு தானே இருந்தாங்க. அப்புறம் ஏன் அடுத்தவங்க மேலே பழி போடுறாங்க? அவங்க சிரிச்சாங்க, இவங்க சிரிச்சாங்க, அவங்க பிளான் போட்டாங்க, இப்படி பண்ணாங்கன்னுட்டு. தெரியாதவங்க என்ன வேணாலும் பேசியிருக்கலாம், வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஃபைனலிஸ்ட்டுக்கு ஆமாம் ஒருத்தர் குறைஞ்சா அவங்களுக்கு சந்தோஷமாக தாங்க இருக்கும். இது என்னங்க, it's end of the day it's a game show. வந்தவங்க எல்லாரும் ஒருத்தொருத்தராக போக தான் போகிறாங்க. அப்சரா கிட்ட விக்ரம் கிளியர் பண்ணிட்டாரு. அப்சரா உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது, நான் அப்படி பண்ணலை அப்சரா, ஆக்சுவலாக நீ இப்போ வந்து என்னை வந்து எல்லாரும் ஒரு வில்லனிக் ஷேடு கொடுத்துட்ருக்காங்க, அதனால் உனக்கு அந்த மாதிரி தோணி இருக்குன்னொன்னே அப்சரா is clear, okay இப்போ எனக்கு புரியுது அப்படின்னுட்டு. சபரி, விக்ரம், அரோரா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. சபரி வந்து கேட்குறாரு, ஏய் நீ இப்போ சிரிச்சியாடா அப்படின்னுட்டு. உடனே விக்ரம் சொல்கிறாரு, நான் இந்த பொண்ணை அப்படியே மண்டை மண்டையை கழுவி அப்புறம் வந்து அவங்க எடுத்த உடனே ஸ்கீம் பண்ணி இது பண்ணினோன்னே, டேய் எப்படிரா அவங்க சொல்கிற வார்த்தையெல்லாம் கரெக்டாக சொல்கிற அப்படிங்கிறாரு. அதே தான் வெளியில் டாக் போயிட்டு இருந்திருக்கு. இவர் சொல்கிறார், நான் அவ்வளோ பெரிய வில்லனாக இருந்தேன்னா எப்படியோ இருந்திருப்பேன், இதெல்லாம் அது இதுவாக நடக்கிறது, அதுக்கு இவங்க இப்படி ஒரு கலர் கொடுக்குறாங்க. That is what is happening. End of the day Vinod took a decision. பணப்பொட்டியுடன் வெளியே சென்றார். பதினெட்டு லட்சம் ரூபா பணப்பெட்டியோட வெளியேறியது வினோத். நாளைக்கு சாட்டர்டே எபிசோட் என்ன நடக்கும், வெளியில் இந்த வாரம் யார் போவாங்க? சாண்ட்ரா ஆல்ரெடி கன்ஃபியூஷன் கன்ஃபியூஷனில் தான் இருக்காங்க. எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க வெளியில் போகிறது சாண்ட்ராவா விக்ரமா? ஏன்னா எல்லாரும் ஷியோர் சபரி போகமாட்டான், திவ்யா போகமாட்டான் அப்படின்னு போகமாட்டாங்க அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ வெளியேற போவது சாண்ட்ராவா விக்ரமா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீக்கெண்டில் விஜேஎஸ் வர்றாரு, என்ன சொல்ல போகிறாரு? இந்த வன்ம கும்பல் இன்னும் வீட்டுக்குள்ளேயே இருக்குமா, இல்லை வெளில அனுப்பிச்சிருவாங்களா? ரியாலி சத்தியமாக முடியலைங்க இந்த வியானா பொண்ணை பார்த்து. எல்லாத்துக்கும் விடை நாளைக்கு கிடைக்கும்னு எதிர்பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, என்னுடைய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களுடைய லைக்கை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறக்காதீங்க. Thank you.